வீடு முழுவதும் தேடி பார்த்தும் அந்த தங்க சங்கிலியை கண்டுபிடிக்க சாந்தியால் முடியவில்லை. மனம் பதட்டமடைய தொடங்கி ஒரு கட்டத்தில் அவளின் கண்களில் கண்ணீரும் எட்டி பார்க்க தொடங்கியிருந்தது. அப்பா தந்த அந்த தங்க சங்கிலியை அவர் இறந்த பின்பும் எந்த கஷ்டம் வந்தாலும் அதனை அடகுக்கு கூட வைத்ததில்லை அவள். அப்பாவின் ஞாபகமாக வைத்திருந்த அதனை இப்போது காணவில்லை என்பதால் அவள் துடித்து போயிருந்தாள். இறுதியாக கணவரின் தங்கை திருமணத்திற்கு பின்பு எங்கும் அதனை பயன்படுத்தியதில்லை என்று ஞாபகப்படுத்திக் கொண்டவள் பத்திரமாக வைத்ததும் அவளின் ஞாபகத்தில் வந்து நின்றது. மற்ற நகைகள் எல்லாம் இருக்கு, இதை மட்டும் காணவில்லை. அது எப்படி காணாம போகும்? அப்ப யார் இதை எடுத்தது? சிந்திக்க தொடங்கியவளின் நினைவில் முதல் முதலாக வந்து நின்றது அவளின் சகோதரிதான். நேற்று அவள்தான் வீட்டுக்கு வந்தாள். நான் வேற சர்க்கரை இல்லை என்று பக்கத்து கடைக்கு போனேன். அப்ப அவள் தான் எடுத்திருக்கணும். அன்றைக்கும் கல்யாண வீட்டுல இந்த செயினை பார்த்து அப்பா உனக்கு மட்டும் ஒரு செயினை தந்துட்டு போய் சேர்ந்துட்டார், எனக்கு ஒன்றுமே தரல என்று சொன்னாள். அவளுக்கு இந்த செயின் மேல ஒரு கண் இருந்து கொண்டுதான் இருக்கு, அவள் தான் எடுத்திருக்கணும், மூத்த சகோதரி தான் எடுத்திருப்பாள் என்று இறுதியாக முடிவு கட்டிய சாந்தி கேட்கலாமா வேண்டாமா என்ற சிந்தனையில் ஆழ்ந்தாள். கேட்டால் அவள் இல்லை என்றுதான் சொல்லுவாள். அதற்கு பிறகு தன்னை சந்தேகப்பட்டு விட்டாய் என்று சொல்லி சண்டை போட்டு இங்கு வராமலும் விட்டு விடுவாள். அதுக்கு பிறகு குடும்ப ஒற்றுமையும் குலைந்துவிடும். இப்ப என்ன செய்கிறது? அக்கா, உன்னை நம்பி விட்டுட்டு கடைக்கு போனா நீ இப்படி செய்து விட்டாயே, சீ, நீ எல்லாம் ஒரு சகோதரியா? கேவலம். கோபத்தில் சகோதரியை திட்டிக் கொண்டிருந்தாள் சாந்தி. இறுதியில் கணவன் வேலை முடிந்து வந்த பிறகு என்ன செய்யலாம் என்று அவருடன் கலந்து பேசிக்கலாம் என முடிவெடுத்துக் கொண்டு தனது வேலைகளில் கவனத்தை செலுத்தினாள். மாலையில் வந்த சங்கர் குளித்துவிட்டு வந்தபோது தேநீரை கொண்டு வந்து கொடுத்தவள் பயத்துடன் தயங்கியவாறே அவனிடம் விஷயத்தை சொன்னாள். காணவில்லை என்றதும் தாம் தூம் என்று குதிக்கத் தொடங்கிய சங்கர் சாந்தியைத்தான் வாய்க்கு வந்தபடி ஏசினான். நீ கவனம் இல்லாமல் இருந்து கொண்டு உன் அக்காவை குறை சொல்கிறாய், என்னால கேட்க முடியாது. நீயாச்சும் உன் அக்காவாச்சும் என்னவோ செய்யுங்க. அக்காவின் புருஷன் வேற கோபக்காரன், பிறகு அந்தாள் என்னோட தான் சண்டைக்கு வருவார். அதனால அவகிட்ட கேட்காத, போனது போகட்டும், நீ எல்லா இடமும் தேடிப்பார், இங்கதான் கிடக்கும். சாந்தியின் அக்காவின் கணவர் மீது உள்ள பயத்தில் சங்கர் அவ்வாறு சொல்லியதால் அதுவும் சரிதான் என எண்ணி தலையாட்டி கொண்டாள் சாந்தி. அடுத்து வந்த 2 நாட்களும் வீட்டை சல்லடை போட்டு தேடி பார்த்தும் அந்த சங்கிலி சாந்தியின் கையில் கிடைக்கவில்லை. அதனால் பொறுமை இழந்து போன சாந்தி கணவன் இல்லாத நேரமாக பார்த்து தனது சகோதரியிடம் மெல்ல விஷயத்தை போட்டுடைத்தாள். என்னடி அதை தொலைச்சிட்டியாடி? அப்பா தந்தது என்று சொல்லுவாய், போயும் போயும் அதை தொலைச்சிட்டு நிக்கிறியே, எல்லா இடமும் தேடுனியா? சகோதரி அவ்வாறு சொன்னபோது, நடிக்காதடி, நீ திருடி விட்டு இப்ப நல்லவள் மாதிரி நடிக்கிற, எனக்கு தெரியும் நீதான் எடுத்த என்று. அன்றைக்கு வீட்டுக்கு வந்தது நீதான், நான் வேற கடைக்கு போயிட்டேன், அப்பத்தான் நீ எடுத்திருக்கிறாய், எனக்கு தெரிஞ்சு போச்சு. என் கோபத்தை கிளறாம மரியாதையா செயினை திருப்பி தந்துடு.
வாய் வரை வந்த வார்த்தைகளை கேட்டுவிட தோன்றினாலும் கணவனின் கண்டிப்பான வார்த்தைகள் கேட்பதை தடுத்து நிறுத்தின. நான் கேட்க வேண்டாம் என்று சொல்லியும் ஏன் கேட்ட? இப்ப பார், அத்தான் வந்து சண்டை போட்டுட்டு போறார். இனி அவ்வளவுதான், எல்லாம் போச்சு. இனி ஒட்டும் இல்ல உறவும் இல்லாமல் ஆக்கிட்டாய். உனக்குத்தான் நல்லா 4 போடு போடணும். இவ்வாறு சொல்லி எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து தனக்குத்தான் அடிவிழும் என்பதை உணர்ந்தவாறு சகோதரியிடம் கேட்காமல் அமைதியாகிவிட்டாள் சாந்தி. ஆனாலும் இரவுகளில் கணவரிடம் சொல்லி சொல்லி அழுவதை வழக்கமாக்கி இருந்தாள். அவனும் அதனை விட்டு விடும்படியும் ஆறுதல் சொல்லிக் கொண்டான். நாட்கள் செல்ல செல்ல சகோதரியின் வீட்டிற்கு செல்வதையே மெல்ல மெல்ல தவிர்த்திருந்தாள் சாந்தி. அதனால் அவள் காரணம் கேட்ட போதெல்லாம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி சமாளித்து விடுவாள். சகோதரியையும் பகைத்து விடாமல் தனது மனக்குமுறலையும் கொட்டிவிட முடியாமலும் வேதனையில் ஆழ்ந்தாள் சாந்தி. ஒரு மாதம் நகர்ந்திருந்தது. சாந்தியின் பைக் பழுதாகி போயிருந்தது. இனி இதனை பயன்படுத்த முடியாது என்று மெக்கானிக் சொல்லிவிட்டதால் புதிய பைக் வாங்குவதற்கான முயற்சியில் இறங்கினாள் அவள். அப்போது தன்னுடைய 2 தங்க நகைகளை எடுத்துக்கொண்டு நகைக்கடைக்கு சென்றிருந்தாள் அவள். அங்கு சென்றபோது அங்கு நின்ற முதலாளி அவளை நலம் விசாரித்தார். என்னக்கா, போன மாதம் தான் சங்கர் அண்ணா நகையை விற்க வந்தார். நீங்க இப்ப அடகு வைக்க வந்திருக்கீங்க, ஏன் வீட்டில் கஷ்டமோ? கடை முதலாளி அவ்வாறு சொன்ன போதுதான் தலையில் பெரிய இடியே விழுந்தது போன்று உணர்ந்தாள் சாந்தி. அட பாவி மனுஷா, என் செயினை நீதான் திருடுனியா? அதுதான் அக்காவிடம் கேட்க வேண்டாம் என்று சொன்னியா? நான் வேற அவ மேல கோபமா இருக்கிறேன். ஐயோ பாவம் அக்கா, அவளை வீணா சந்தேகப்பட்டுட்டேன். சிந்திக்க தொடங்கியவளை முதலாளி மறுபடியும் அதே கேள்வியை கேட்டார். அதனால் சுயநினைவுக்கு வந்த சாந்தி, ஆமா பைக் பழுதாகி போச்சு, புதுசு வாங்கணும், அதுதான் அடகு வைக்க வந்தேன் அண்ணா. ஓ அப்படியா, இப்ப பைக் அதிக விலைதானே, அது இல்லாம ஒன்றும் செய்யவும் முடியாதுதான். ஆனா அப்பவே சங்கருக்கு சொன்னேன் நகையை விற்காத அடகுவை என்று. ஆனா அவன் கேட்கல. அட பாவி, அப்ப நகையை வித்துட்டானா? ஐயோ அப்பா தந்த செயின் அது. மனதில் எரிமலையாக வெடித்துக் கொண்டிருந்த கோபத்தை முதலாளியிடம் காட்டிக்கொள்ள முடியாமல் ஏதோ சொல்லி சமாளித்தாள் சாந்தி. அவசரமாக போக வேண்டும் என்று சொல்லி பணத்தை வாங்கி கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டாள் அவள். சொந்த வீட்டுல திருடி செயினை விற்கிற அளவுக்கு என்ன தேவை அவருக்கு? வரட்டும் இருக்கு அவருக்கு. கணவன் மேல் வந்த கோபத்தை எல்லாம் வீட்டிற்கு வந்து பிள்ளைகளிடம் கத்தி தீர்த்தாள் சாந்தி. தாயார் எதற்கு தங்களின் மேல் எரிந்து விழுகிறார் என்பதை உணராத பிள்ளைகள் மிரண்டு போயிருந்தார்கள். மாலையில் வந்து சேர்ந்த கணவனை வீட்டிற்குள் வரவிடாமல் வெளியே நிற்க வைத்து கேள்வி கேட்டாள் சாந்தி. அவளின் கேள்விகள் ஒவ்வொன்றும் சாதாரணமாக ஆரம்பித்து இறுதியில் யாரோ ஒரு பெண்ணுடன் கள்ள தொடர்பு இருப்பதாக அவள் முடித்துவிட்ட போது இதற்கு மேலும் உண்மையை சொல்லாமல் இருக்க முடியாது என்பதை உணர்ந்த சங்கர் உண்மையை சொன்னான். என்ன மன்னிச்சிருமா, நான் செஞ்சது தவறுதான். இவ்வளவு நாளும் உன்கிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன். ஆனா இப்ப நீ சொல்ல வச்சுட்ட. எனக்கு புற்றுநோய் இருக்கு, அதுக்கு தான் ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு காசு தேவையா இருந்துச்சு. உன்கிட்ட இதை சொன்னா நீ துடிச்சு போயிடுவ.
அதனாலதான் சொல்லவே இல்லை. என்ன மன்னிச்சிடு சாந்தி, நான் இன்னும் 2 வருடங்கள் தான் உயிர் வாழ முடியும் என்று டாக்டர் சொல்லிட்டார். தான் எதையோ எதிர்பார்த்திருக்க தனது கணவனின் வாயிலிருந்து இப்படி ஒரு பதில் வரும் என்பதை உணர்ந்திருக்காத சாந்தி அதிர்ந்து போய் நின்றாள். என்னங்க சொல்றீங்க? உங்களுக்கு கேன்சரா? ஐயோ, எனக்கு சொல்லலையே, கடவுளே, பயமா இருக்கு. ஏய், சத்தம் போடாத, பிள்ளைகள் பயந்துடுவாங்க. கணவன் அவ்வாறு சொன்னதும் திரும்பி பார்த்தாள் சாந்தி. ஆனால் ஏற்கனவே எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தார்கள் அவர்கள். அதற்குள் தனது பைக் இருக்கையின் அடியில் மறைத்து வைத்திருந்த மருத்துவ அறிக்கையுடன் வந்த சங்கர் அதனை சாந்தியிடம் நீட்டினான். அதனை வாங்கி பார்த்த சாந்தி கணவனை கட்டிக்கொண்டு அழத் தொடங்க ஓடி வந்த பிள்ளைகளும் பெற்றவர்களை கட்டிக்கொண்டு அழுதார்கள். அவசரப்பட்டு ஒருவரை தவறானவர் என்று முடிவெடுப்பதற்கு முன்பு தீர விசாரித்து முடிவு எடுப்பதே சரியானதாகும். நாம் பல இடங்களில் இப்படித்தான் தீர்மானித்து விடுகின்றோம். அதனால் நல்லவர்களும் பாதிக்கப்படுகின்றனர். நமது பொறுமையின்மையால் அவர்களின் அன்பையும் இழந்து விடுகின்றோம். அன்பை சேகரித்து அழகாக வாழ்வோமே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. ஆடைகளை எடுத்துக்கொண்டு கிணற்றடிக்கு சென்ற சுபத்ரா ஒவ்வொன்றாக கழுவி சுத்தம் செய்ய தொடங்கினாள். பிள்ளைகளின் ஆடைகளை முதலில் கழுவியவள் கணவனின் மேல் சட்டையை எடுத்தாள். அப்போது பாக்கெட்டில் ஏதேனும் பணம் இருக்கிறதா என பார்ப்பதற்காக கையை உள்ளே விட்டவள் அதிலிருந்து ஒரு துண்டு சீட்டை எடுத்தாள். அதில் அலைபேசி எண் ஒன்று எழுதப்பட்டிருப்பதை கண்டவள், இவர் ஏன் இந்த போன் நம்பரை பாக்கெட்டில் வச்சிருக்கிறார்? யாருடைய நம்பர் இது என யோசித்தவள் அதனை சற்று தள்ளி வைத்துவிட்டு ஆடைகளை துவைத்து சுத்தம் செய்தாள். ஆடைகளை சுத்தம் செய்தாலும் அவளின் சிந்தனை முழுவதும் அந்த துண்டு சீட்டை பற்றியதாகவே இருந்தது. இப்போதுதானே போன் இருக்கு, அதுல சேவ் பண்ணி இருக்கலாமே, ஏன் எழுதி கொடுக்கணும்? அப்படி எழுதி கொடுக்க வேண்டிய தேவை எதனால் ஏற்பட்டது? அப்படி என்றால் நேரடியாக கொடுக்க முடியாதவர் யாரோ தான் எழுதி கொடுத்து இருக்கணும். அது ஆணாக இருக்க வாய்ப்பில்லை. அப்ப அது பெண்ணாகத்தான் இருக்க முடியும். யார் அந்த பெண்? அவள் ஏன் இவருக்கு தன் போன் நம்பர் கொடுக்கணும்? அப்ப இரண்டு பேருக்கும் இடையிலான தொடர்பு என்ன? சந்தேகத்தை மெல்ல மெல்ல பற்ற தொடங்கி சுபத்ராவின் மனதில் கொழுந்து விட்டெறிய தொடங்கியது. தனது இடத்தை பங்கு போட்டுக் கொள்ள இன்னொருத்தி வந்துவிட்டதாக எண்ணிக்கொண்ட சுபத்ராவால் அந்த நிமிடத்திலிருந்து மனம் நிலை கொள்ளாமல் தவித்தாள். யாரவள், யாரவள் என்ற கேள்வி எழுந்து அவளின் தலை சுக்கு நூறாக வெடித்து விடும் அளவுக்கு அவளை பாடாய்படுத்தி கொண்டிருந்தது. அலுவலகம் முடிந்து நேசன் வந்து சேர இன்னும் அதிக நேரம் இருந்ததால் அதுவரை பொறுமை காக்க முடியாமல் அந்த எண்ணுக்கு அழைப்பெடுத்து பார்த்தாள் சுபத்ரா. ரிங் போய் கொண்டிருந்தது. யாரும் எடுப்பதாக தெரியவில்லை. அதனால் மறுபடியும் அழைத்து பார்த்தபோது தொடர்பில் வந்த பெண் ஒருத்தி ஹலோ என்றாள். அவளின் குரல் கேட்டதுமே பயந்து போன சுபத்ரா பட்டென்று தொடர்பை துண்டித்துக் கொண்டாள். தொடர்பை துண்டித்துக் கொண்ட சுபத்ராவின் கைகள் நடுங்க தொடங்கியிருந்தது. தவறு செய்து விட்டவளைப் போல் தனது நடத்தை இருப்பதை பார்த்து அவளே ஆச்சரியப்பட்டாள். தண்ணீரை எடுத்து மடக் மடக்கென்று குடித்து முடித்து தன்னை ஒருநிலைப்படுத்திக் கொண்ட சுபத்ரா அந்த பெண்ணிடமிருந்து அழைப்பு வருமா என்றும் பதபதைப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள். ஏன் சுபத்ரா கட் பண்ணினாய்? அவளோடு பேசி இருக்கலாமே, அவளை பற்றி அறிந்திருக்கலாமே, அவளுக்கும் உன் புருஷனுக்கும் என்ன தொடர்பு என்று கேட்டிருக்கலாமே, ஏன் பேசாமல் விட்டாய்? நீ சரியான லூசடி. சுபத்ராவின் மனசாட்சி அவளை கேள்வி கேட்ட போது அவர் வரட்டும், அவர்கிட்டயே கேட்டுக்கிறேன் என சொல்லிக் கொண்டாள். தான் நினைத்தது போலவே ஒரு பெண்தான் தனது கணவனுக்கு அலைபேசி எண்ணை கொடுத்து இருக்கிறாள் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்ட போது கணவன் மேல் கோபம் கொண்டாள் சுபத்ரா. பற்களை நறுமிக் கொண்டிருந்தவள் கணவனின் வருகைக்காக காத்திருக்க தொடங்கினாள். நேரம் மாலை பொழுதை தொட்டபோது நேசனும் வந்து சேர்ந்திருந்தான். அவனை பார்த்ததும் வந்த கோபத்தை அடக்கிக் கொண்ட சுபத்ரா அவனுக்கு தேநீர் தயாரிப்பதற்காக சமையல் அறைக்குள் நுழைந்தாள். வழமை போல குளித்துவிட்டு வந்தவன் உடையை மாற்றிக்கொண்டு வந்து மேஜையின் முன் அமர்ந்தான். அப்போது மேஜையில் இருந்த அந்த துண்டு சீட்டை பார்த்து அதிர்ந்தான். இது எப்படி இங்கே வந்தது என்று நினைத்து பார்த்தவன் அது வந்த வழியை உணர்ந்து கொண்டான். இன்று ஒரு பூகம்பம் வெடிக்க இருப்பதை உணர்ந்து கொண்ட நேசன் அதை எதிர்கொள்வதற்கு தன்னை தயார்படுத்தி கொண்டான். ஏற்கனவே கணவன் பார்க்க வேண்டும் என்றே மேஜையில் அந்த துண்டு சீட்டை வைத்திருந்த சுபத்ரா சமையல் அறையில் இருந்தவாறே அவனின் நடவடிக்கைகளை உற்று நோக்கினாள். அந்த துண்டு சீட்டை பார்த்து அவன் அதிர்ந்து போனதை கண்ட சுபத்ரா அவனில் ஏதோ தப்பு இருப்பதை அறிந்து கொண்டாள். தனக்கு துரோகம் செய்ய நினைக்கும் கணவனின் செயல்பாடு அவளை கவலைக்கு உள்ளாக்க கண்ணீர் சரிந்தாள் சுபத்ரா. இனி இவரோடு வாழ்வதென்பது முடியாத காரியம். நான் குத்துக்கல்லாட்டம் இருக்கும்போது இன்னொருத்தியை தேடி செல்ல புறப்பட்டு விட்ட இவரோடு நான் வாழ்வது அசிங்கம். நாளை காலையிலேயே பிள்ளைகளுடன் அம்மா வீட்டிற்கு போய்விட வேண்டியதுதான். ஒரு உறுதியான முடிவை எடுத்துக்கொண்ட சுபத்ரா தேநீரை கொண்டு வந்து கோபத்துடன் மேஜை மீது வைத்தாள். அப்போது அவள் வைத்த வேகத்தில் தேநீர் சற்று பறந்து கீழே பல துளிகள் கொட்டின. அவள் கோபமாக இருப்பதை புரிந்து கொண்ட நேசன் திரும்பி செல்ல எத்தனித்த சுபத்ராவின் கையை பிடித்து அவளை நகர விடாமல் செய்தான். அவன் அவ்வாறு செய்ததும் அப்படியே நின்ற சுபத்ரா கோபத்துடன் அவனை பார்த்தாள். அவளின் கோபத்தை பார்த்து புன்னகைத்துக் கொண்ட நேசன் அவளின் கையை விட்டுவிட்டு அந்த துண்டு சீட்டில் உள்ள அலைபேசி எண்ணை தனது அலைபேசியில் இட்டு அழைப்பை ஏற்படுத்தினான். இரண்டாவது ரிங்கிலேயே தொடர்பு கிடைத்த போது ஸ்பீக்கரை ஆன் செய்து அவள் பேசப் போவதை சுபத்ராவும் கேட்கும் வண்ணம் வைத்தான் நேசன். மறுபுறம் இருந்து ஹலோ சொன்னபோது பதிலுக்கு வணக்கம் வைத்த நேசன் தான் யாரென சொன்னபோது அங்கிருந்து உடைந்த குரலில் ஒரு சிறுமி பேசத் தொடங்கினாள். அங்கிள், நீங்கள் செய்த உதவி எங்களால மறக்க முடியாது. அப்பாவின் சிகிச்சைக்கு தேவையான பணம் கிடைத்து விட்டது. நீங்கள் முகநூலில் அப்பாவின் உடல்நிலை பற்றி போட்ட போஸ்ட்னால எங்களை தொடர்பு கொண்டு நிறைய பேர் தந்த உதவியினால் அப்பாவின் ஆபரேஷனுக்கு தேவையான பணம் கிடைச்சது. இப்ப கொஞ்சம் முதல் தான் அப்பாவை நார்மல் வார்டுக்கு மாற்றினார்கள். எங்க அப்பா உயிரோடு இருக்கிறதுக்கு நீங்கள் தான் காரணம். எத்தனையோ பேரை பார்த்து எங்க நிலைமையை சொல்லியும் நீங்க மட்டும் தான் காது கொடுத்து கேட்டீங்க. பேஸ்புக்ல போடுறேன், யாராவது உதவி செய்வாங்கன்னு சொன்னீங்க. அதனால்தான் எனக்கு என் அப்பா திரும்ப கிடைச்சார். ரொம்ப thanks uncle. உங்களை நாங்க எங்க கடவுளாகத்தான் பாக்குறோம். உங்களை கையெடுத்து கும்பிடுற அங்கிள். முடிஞ்சா இந்த ஏழை வீட்டுக்கு வாங்க அங்கிள். ஒரு நாள் உங்க மனைவி பிள்ளைகளையும் கூட்டிட்டு வாங்க அங்கிள். அப்பா கூட உங்களை பார்க்கணும் என்று சொல்லி கொண்டிருந்தார். வாங்க அங்கிள், கொஞ்சம் நில்லுங்க, அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுக்கறேன். அந்த சிறுமி பேச பேச நேசனின் விழிகளிலிருந்து கண்ணீர் வழிய தொடங்கிய அதே நேரம் சுபத்ராவின் கண்களிலிருந்தும் கண்ணீர் வழிய தொடங்கியிருந்தது. தொடர்ந்து சில நிமிடங்களில் அந்த சிறுமியின் தந்தையார் நேசனை இனி தனது கடவுள் தாங்கள்தான் என்ற அளவுக்கு உருகி உருகி பேசத் தொடங்கிய போது உணர்ச்சி வசப்பட்ட சுபத்ரா தனது கை ஒன்றை அவனின் தோள்பட்டையில் வைத்து இறுக அழுத்தினாள். தனது கணவன் எவ்வளவு உயரிய செயலை செய்து முடித்திருக்கும் போது தனது மனம் எவ்வளவு கேவலமாக அவனை சிந்தித்து இருக்கிறது என எண்ணிய சுபத்ரா தனது செயலை எண்ணி வெக்கி தலை குனிந்தாள். கண்ணீரோடு கணவனை பார்த்து கண்களால் மன்னிப்பு கேட்டபோது புன்னகைத்தவாறு இருந்தான் நேசன். அப்போது அவனின் நெஞ்சில் சாய்ந்து கொண்ட சுபத்ரா என்னை மன்னிச்சிடுங்க என்று நா தழுதழுக்க கூறி விசும்பி அழத் தொடங்கினாள். அப்போது அவளை ஆறுதலாய் தழுவிக்கொண்ட நேசன் அவளின் நெற்றியில் அழகான முத்தம் ஒன்று பதித்து தன்னோடு அணைத்துக் கொண்டான். எப்போதும் நாம் அவசரமானவர்களாகவே இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சந்தேகம் என்பது வளமையாக உருவாகுவது என்றாலும் எல்லா வேளைகளிலும் நாம் சந்தேகப்படுவது சரியாக அமைவதில்லை. தமது துணையை நம்பும் ஒருவர் சற்று நிதானமுடன் தாம் சந்தேகப்படும் விஷயத்தை கையாள வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கையும் எப்போதும் போல அழகாக இனிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.